آمنوا صلوا عليه وسلموا تسليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. إن الله وملائكته.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما خلقنا السماء والأرض وما بينهما لاعبين. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما وارزقني فهما. எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தி சொல்வோமாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அன்னாதம் குடும்பத்தார்கள், தோழர்கள், இமாம்கள், பெரியோர்கள், நாதாக்கள், ஷேக்மார்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் உலக மக்கள்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் என்றென்றும் இறங்கிக் கொண்டே இருக்கட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியார்களே, நாம் புனிதமிகு மாதமாக விளங்கக்கூடியிருக்கின்ற ரஜப் மாதத்திலே அமர்ந்திருக்கின்றோம். ரஜப் நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரு மாதம், நம்மை நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு மாதம். ரஜப் மாதம் என்பது விளைநிலத்தை போன்றது. அந்த விளைநிலத்தை பண்படுத்தாமல் பயன்படுத்த முடியாது. ஆக இந்த மாதத்திலே பண்படுத்தக்கூடிய மாதம்.
விதை போடுவதற்கு முன்னால் நிலத்தை பண்படுத்தி அதற்கு தேவையான தண்ணீர்களை ஊற்றி நிலத்தை சரி செய்து விதை தூவக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கின்றது என்று சொல்லி காட்டினார்கள். ஷஅபான் மாதம் செடியை நன்றாக வளர்க்கக்கூடிய மாதம், பூ பூக்கக்கூடிய மாதம். ரமலான் மாதம் அறுவடை செய்யக்கூடிய மாதம், நன்மைகளை அறுவடை செய்யக்கூடிய மாதம் என்று இந்த மூன்று மாதங்களும் அற்புதமான மாதங்களாக இந்த மூமின்களுக்கு இருக்கின்றது என்று இமாம்கள் வலியுறுத்தி காட்டியிருக்கின்றார்கள். ஆக இந்த மாதத்திலிருந்தே நாம் தயார் செய்யக்கூடிய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. உள்ளத்தை பக்குவமடையக்கூடிய தேவை இருக்கின்றது. அதோடு உடலை சரிவர பக்குவப்படுத்தக்கூடிய காலமாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. நேரத்தையும் காலத்தையும் பக்குவப்படுத்துவது எவ்வாறு என்று பயிற்சி கூடமாக இந்த மாதம் அமைந்திருக்கின்றது. ஏனென்றால் திடீரென்று ரமலான் மாதத்திலே நோன்பு வைத்திட முடியாது, திடீரென்று எல்லா விஷயம் செயல்பாடுகளை எல்லாம் விட்டுவிட முடியாது. வருடம் முழுவதும் செய்திருப்போம் அனாச்சாரங்கள், பாவங்கள், அநியாயங்கள், ஏமாற்றிகள் எல்லாம் செய்திருப்போம். பாவம் செய்யாத மனிதரே யாருமே இருக்க முடியாது. யாராவது நெஞ்சை தொட்டு சொல்லிவிட முடியுமா? என்னை உட்பட பாவம் செய்யாத மனிதர்கள் யாரா இருக்கின்றார்களா என்று நாம் நெஞ்சை தொட்டு சொல்லிவிட முடியாது. ஆனால் அந்த பாவத்தை களைவது எவ்வாறு? திடீரென்று முடியுமா? இதிலே பயிற்சி எடுக்கின்றோம். ரஜப் மாதத்திலே பயிற்சி எடுக்கக்கூடிய காலம். நாம் இதனால் வரையும் பொய் சொல்லியிருப்போம். இந்த மாதத்திலே பொய்யை விட்டுவிடுவோம், புறம் பேசுவதை விட்டுவிடுவோம், குர்ஆன் ஓதாமல் இருப்போம், குர்ஆனை ஓதுவோம், திக்ருப்புக்களே இல்லாமல் இருப்போம், திக்ருப்புக்களே இருப்போம், தொழுகை எடுப்போம், பேணிக்காய் நடப்போம், பார்வைகளை தாழ்த்துவோம், கெட்ட விஷயங்களை கேட்பதை மறப்போம், கெட்ட பேச்சுகளை பேசுவதை தடுப்போம். இப்படியெல்லாம் நம்முடைய செயல்பாடுகளை இன்றிலிருந்து ஆரம்பித்தால் ஷாபான் மாதம் பழகிவிடும், ரமலான் மாதம் புனிதமாகிவிடும். ஆகவே தான் இந்த மாதத்திலே எப்படி வாழ்வது, எப்படி பக்குவப்படுத்துவது என்பதை இமாம்கள் அழகான முறையில் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். மனிதன் எப்படிப்பட்டவன்? மெழுகுவர்த்தியை போலதான். மெழுகுவர்த்தி எல்லோருக்கும் வெளிச்சம் தரக்கூடியவனாக தான் இந்த மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். காலம் முழுவதும் வெளிச்சம் தருமா? அது கொஞ்சம் கொஞ்சமா உருகிக் கொண்டே போகும். அதே போல்தான் மனிதனும் இளமையிலிருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா முதுமையாகி மறைந்து போகக்கூடியவனாக இருக்கின்றான். அந்த காலகட்டத்தில் எல்லோருக்கும் மெழுகுவர்த்தியை போல வெளிச்சம் தரக்கூடிய, பிரயோஜனம் தரக்கூடிய மனிதனாக வாழ வேண்டும் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்க, நன்மையால் பிரயோஜனம் அடையுங்கள், நல்லதால் பிரயோஜனம் அடையுங்கள், மக்களுக்கு உபயோகத்தால் பிரயோஜனம் அடையுங்கள் என்று சொல்லி காட்டினார்கள். ஏனென்றால் என்னுடைய சமுதாயம் அறுபதுக்கும் எழுபதுக்கும் மத்தியிலே போகக்கூடியவர்கள், அதற்கு மேல் வாழக்கூடியவர்கள், இறைவனால் வரப்பிரசாதமாக கொடுக்கப்பட்டவர்கள், பரக்கத்தாக்க ரஹமத்தாக்கப்பட்டவர்கள், குறிப்பாக அறுபதுக்கும் எழுபதுக்கும் மத்தியில் வாழக்கூடியவர்கள். நாம் எப்படி வாழ்ந்திருக்கின்றோம்? கையில் மெழுகுவர்த்தியை கொடுத்து இருட்டான நேரத்தில் விளக்கு ஏற்றிக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் அந்த மெழுகுவர்த்தியை சுக்கு நூறாக நொறுக்கி பவுடராக்கி விளையாடி கொண்டிருக்கின்றோம். இருட்டான நேரத்தில் ஐயோ மெழுகுவர்த்தியை காலமே என்று அங்கலாய்த்துக் கொண்டால் கிடைக்குமா? எங்கே பயன்படுத்த வேண்டுமோ அங்கே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுதான் வாழ்க்கை. இந்த உலகத்திலே நன்மையை செய்யாமல் வீண் விளையாட்டுகளில் விளையாடி கொண்டிருந்தால், மெழுகுவர்த்தியை பவுடராக்கி கொண்டு விளையாடி கொண்டிருந்தது போல நம் வாழ்க்கையை வீணடித்துக் கொண்டிருந்தால் மறுமையிலே நன்மை இல்லாமல் முழிப்போமே. அங்கே உதவி செய்யக்கூடியவர்கள் யாருமே இல்லை. அதற்கு ஒரு பயிற்சி கூடமாகத்தான் இந்த நாள் இருக்கின்றது என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கார். இங்கே வீண் விளையாட்டாக விளையாடிக் கொள்ளாதீர்கள் என்றும் சொல்லிக்காட்டினார். வமா ஹலக்ன ஸமாஅ வல் அர்ல வமா பைனஹுமா லாயிபி, வானை வானத்தையும் பூமியையும் அவ்விரண்டும் மத்தியில் உள்ளவைகளும் வீண் விளையாட்டுக்காக நாம் படைக்கவில்லை, நீங்கள் விளையாடுவதற்காக நாம் படைக்கவில்லை என்று அல்லாஹ் சொல்லி காட்டினார். வானத்தையும் பூமிக்கும் மத்தியில் உள்ள அனைத்து படைப்பினங்களும் நீங்க விளையாடுவதற்காக படைத்தோ, வீண் விரயத்துக்காக படைத்தோ இல்லவே இல்லை என்று அல்லாஹ் தன் ஆயத்திலே சொல்லி காட்டும் பொழுது மனிதன் வீண் விளையாட்டு விளையாடி கொண்டிருக்கின்றான் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டி. ஆகவே தான் ஒரு சின்ன சூறாவிலே அல்லாஹ் முழுவதையும் மனிதனுடைய முழு வாழ்க்கையையும் சொல்லி காட்டிவிட்டான். வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர், நிச்சயமா மனிதன் நஷ்டவாளியாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றான். இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி வத்தவாஸோ பில் ஹக்கி வத்தவாஸோ பிஸ்ஸப்ர். நான்கு விஷயத்தை, மனிதனுடைய முன்னேற்றத்துக்கான நான்கு விஷயத்தை அல்லாஹ் அந்த சூறாவிலே அடக்கிவிட்டான். இவங்கள் வீண் விளையாட்டை விளையாடி கொண்டிருக்கின்றார்கள் காலத்தின் மீது சத்தியமாக இவர்கள் நஷ்டவாளியாகத்தான் இருக்கின்றார்கள். யார் நஷ்டவாளி அல்ல? இறை நம்பிக்கையாளர்கள் நிச்சயமா நஷ்டமடைய மாட்டார்கள். ஒன்னாவதாக சொல்லி காட்டுகின்றார். இறை நம்பிக்கையாளர்கள், விசுவாசிகள் நிச்சயமா நஷ்டமடைந்தவர்களாக ஆக மாட்டார்கள். இரண்டாவதாக நற்செயல்கள் செய்யக்கூடியவர்கள், நல் அமல்கள் எல்லாம் சரிவர பேணிக்க நடக்கக்கூடியவர்கள், இவர்களும் நஷ்டவாளியாக இருக்க மாட்டார்கள். மூன்றாவதாக மக்களுக்கு நல்ல உபதேசங்களை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள்.
இவர் தானும் திருந்துவார், மக்களையும் திருத்துவார், இவரும் நஷ்டவாளியாக மாட்டார். நான்காவதாக அல்லாஹ் சொல்லி காட்டுவது, துன்பம் துயரங்களில் பொறுமை காப்பார்கள். எவ்வளவு துன்பம் வந்தாலும் இதை என்னுடைய ரப்பு எனக்கு கொடுத்தது, எவ்வளவு துயரம் வந்தாலும் என்னுடைய ரப்பு எனக்கு கொடுத்தது, அதை அவனே சரியாக்குவார், அதை அதை அவனே சரியாக்கி நிரப்பமாக்குவார், நல்லதாக்குவார், துயரை துடைப்பார், துன்பத்தை போக்குவான் என்று ஒரு மனிதர் அந்த நேரத்தில் பொறுமையாக இருப்பார்களோ அவர்களும் நஷ்டமடைய மாட்டார்கள் என்று அழகான முத்தான நான்கு விஷயத்தை அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்திலே சொல்லி காட்டும் பொழுது எவ்வளவு அற்புதமாக சொல்லி காட்டியிருக்கின்றான். ஆகவே தான் இந்த நான்கு மாதம் அங்கே நான்கு கருத்துக்களை அல்லாஹ் சொல்லி காட்டியிருக்கின்றான், இங்கே நான்கு மாதங்களை சொல்லி காட்டினான். அந்த நான்கு மாதங்கள் கண்ணியமான மாதங்களில் இந்த மாதம் ரஜபு மாதமாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நான்கையும் சொல்லி காட்டும் பொழுது அல்லாஹ் இந்த வார்த்தையிலே நான்கு எழுத்துக்கள் இருக்கின்ற அலிஃப் லாம் லாம் ஹே, நான்கு எழுத்துக்கள் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துகின்றது. அதே போல் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற அழகான சொற்றொடரிலே அல்லாஹ் இந்த வார்த்தை நான்கு இருக்கின்றது. ரஹ்மான் என்ற எழுத்தில் நான்கு வார்த்தையில் நான்கு எழுத்துக்கள் இருக்கின்றன. ரஹீம் என்ற வார்த்தையிலே நான்கு எழுத்துக்கள் இருக்கின்றன என்று சொல்லி காட்டினார். அல்லாஹ்வுக்கு பிடித்தமான நான்கு மாதத்திலே நான்கு துல்கஅதா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப் என்று நான்கு மாதங்கள். படைத்த படைப்பு, மனித படைப்புகளே அனைத்து படைப்பிலும் படைத்த பொருட்கள் நான்கு. மண்ணை கொண்டு படைத்திருக்கின்றான், தண்ணீரை கொண்டு படைத்திருக்கின்றான், காற்றை கொண்டு படைத்திருக்கின்றான், நெருப்பை கொண்டு படைத்திருக்கின்றான். படைத்த பொருட்கள் நான்கு. மலக்குமார்கள் அவனுக்கு உயர்தரமான நான்கு மலக்குமார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், மீகாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். நான்கு மலக்குமார்கள் அவனுக்கு உயர்தரமான மலக்குமார்கள். வேதங்கள் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தௌராத் வேதத்தை கொடுத்தார். நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சபூர் வேதத்தை கொடுக்கின்றான். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இன்ஜீல் வேதத்தை கொடுக்கின்றான். நபி முஹம்மது முஸ்தபா ஹபீபே முர்த்தலா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நமக்கு அழகான திருக்குர்ஆனை கொடுக்கின்றான். நான்கு வேதங்களை நான்கு நபிமார்களுக்கு கொடுத்து மகிழ்கின்றான். அவனுக்கு பிடித்த நண்பர் நான்காயிருக்கின்றது. அதே போல் திக்ரு செய்வதிலே நான்கு வகை திக்ரு அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒன்றாயிருக்கின்றது. தஹலீல் லா இலாஹ இல்லல்லாஹ், தஸ்பீஹ் சுப்ஹானல்லாஹ், தஹமீத் அல்ஹம்துலில்லாஹ், தஹமீத் அல்ஹம்துலில்லாஹ், தக்பீர் அல்லாஹு அக்பர் என்று சொல்ல நான்கு திக்ருகள் அவனுக்கு பிடித்தமான திக்ராய் இருக்கின்றது.
அஹப்புல் கலாமி இலல்லாஹ் அர்பஅன் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். நான்கு வகை திக்ர்கள் அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான அஹப்புல் கலாமி இலல்லாஹ், அல்லாஹ் மிக பிடித்தமான திக்ர் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு. அதைத்தான் ஒவ்வொரு தொழுகையிலும் அழகான முறையில் திக்ர் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் திக்ர் செய்யும் பொழுது நம் வாயும் அசையவில்லை, உதடும் அசையவில்லை, உள்ளமும் அசையவில்லை. ஏதோ ஓதிக்கொண்டிருக்கின்றோம் என்று நினைக்கின்றோம். ஒவ்வொரு திக்ர்களும் ஒவ்வொரு கலிமாவும் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான திக்ர்கள், நான்கு திக்ர்கள் ஒவ்வொரு தொழுகையிலும் சொல்லப்படுகின்றன. அந்த திக்ரு மறுமையிலே எழுப்பப்படும் பொழுது ஒவ்வொரு திக்ர்களும் ஒவ்வொரு மரங்களாக நம் நிழல் தரக்கூடிய மரங்களாக நிற்கக்கூடிய பொழுது இன்னும் அதிகமாக சொல்லியிருப்போமே, இன்னும் உற்சாகமாக சப்தமாக சொல்லியிருப்போமே என்று ஒவ்வொரு மனிதர்களும் ஏங்கக்கூடிய காலம். ஆகவே தான் முதன்மையிலே சொல்லிவிட்டோம், என் மெழுகுவர்த்தியை கையில் கொடுத்து நீங்கள் வெளிச்சத்தை போக்குங்கள் என்று சொன்னால் இவர்கள் எப்படி இருக்கின்றார்கள்? மெழுகுவர்த்தியை நுணுக்கி பவுடராக்கி விளையாடிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த உலகம் விளையாட்ட தளம் விளையாடக்கூடிய களம் அல்ல என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். நீங்கள் வெளிச்சம் உண்டாக்கக்கூடிய மெழுகுவர்த்தியை வீண் விளையாட்டாக நொறுக்கி பவுடராக்கி கொண்டிருக்கின்றீர்கள். ஆகவே தான் தொழுகையிலே திக்ர் செய்யும் பொழுது ஒட்டுமொத்தமாக ஒன்றுபட்டு ஓதக்கூடிய இந்த திக்ரு அல்லாஹ்வுக்கு உகப்பான திக்ரு, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான திக்ரு. அதையே நாங்கள் வாயில் நுழையாமல், வாயிலில் மொழியாமல், உதட்டில் நுழையாமல், உள்ளத்தில் மொழியாமல் நாம் அமைதி காத்தோம் என்றால் தொழுகையிலே நாம் பயான் ஆரம்பிக்கும் பொழுது பத்து சலவாத்து ஓதி மூன்று வகை மூன்று சலவாத்து ஓதுகின்றோம். பத்து நன்மைகளை பெறுவதற்காக வேண்டி, நம்முடைய பத்து பாவங்கள் போக்குவதற்காக வேண்டி, பத்து தரஜாக்கள் உயர்த்து உயர்த்துவதற்காக வேண்டி மூன்று சலவாத் எவ்வளவு நன்மை கிடைக்குது? முப்பது தரஜாக்கள் உயரப்படுகின்றது, முப்பதுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது, முப்பது விதமான நன்மைகள் எழுதப்படுகின்றது என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள். அதிலும் நாம் அமைதி காக்கின்றோம். ஏனென்றால் நமக்கு நம் நிறைய நன்மைகள் கிடைத்து விட்டதோ என்று அச்சத்தில் இருக்கின்றோமோ என்று நமக்கு தெரியவில்லை. நிறைய நம்ம தூக்க முடியாத நன்மை செஞ்சிட்டோமோ என்று பயத்தில் சலவாத்து ஓதாமல், திக்ர் செய்யாமல், தஹமீது செய்யாமல், புகழாமல், அறிவனை புகழாமல் இருக்கின்றோமோ என்று நாம் எண்ணம் அளவுக்கு நாம் அமைதி காக்கின்றோம் என்றால் மறுமையிலே நமக்கு அதுதானே வெளிச்சம் தரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. தொழுகையிலே நிற்கும் பொழுது நான்கு வகை நிலை நிலையிலே அல்லாஹ் நிற்க வைத்திருக்கின்றான். கியாம் என்று நிலையிலே நிற்க வைத்தல், ருக்கு குனிதல், சுஜூது பணிதல், அத்தையாத்தில் இருப்பல். இந்த நான்கு வகை தொழுகையை ஒரு ரக்காத்தில் இறைவன் நான்காக பிரித்திருக்கின்றான். மலையை பார்த்தால் தூர்சீனா மலை, ஜூத் மலை, அரபா மலை, நூர் மலை என்று நான்கு வகை புனிதமான மலையை அல்லாஹ் தஆலா அறிவித்திருக்கின்றான்.
சுவனத்தில் ஓரும் நான்கு வகை ஆறுகள், பாலாறு, தேனாறு, மதுவாறு, தண்ணீராறு என்று நான்கு வகை ஆறுகளை வைத்திருக்கின்றேன் என்று இறைவன் சொல்லி காட்டுகின்றான். மற்றொரு விஷயமாக புனிதமான ஹலீஃபாக்களை எடுத்துக்கொண்டால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள், உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அவர்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள், அலியும் கரமல்லாஹ் வஜிஹா ரலியல்லாஹு அவர்கள், நான்கு வகை கலீஃபாக்களை அல்லாஹ் தஆலா புனிதப்படுத்தியிருக்கின்றான். இமாம்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட நான்கு இமாம்கள், இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இமாம் ஹன்பலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், நான்கு வகை இமாம்களை அல்லாஹ் நம் சமுதாயம் தேர்ந்தெடுத்திருக்கின்றது என்றால் எந்த அளவுக்கு இந்த நான்கை அல்லாஹ் தஆலா விரும்பி இருக்கின்றான். அல்லாஹ்வுடைய மாதம் ரஜப் மாதம், அல்லாஹ் ஏழையும் விரும்பி இருக்கின்றான். இது ஏழாவது மாதம். ஏழு வானம் ஏழு பூமி, குர்ஆனிலே ஏழு மன்சிலு, லைலத்துல் கத்ர் இருபத்தி ஏழு, இப்படி ஏழு ஏழாகத்தான் அதையும் படைத்திருக்கின்றான். ஏழாவது மாதம் ஷஹருல்லா, அல்லாஹ்வுடைய மாதமாம் இருக்கின்றது என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். இப்லீஸ் இந்த உலகத்தில் நம்மையும் அல்லாஹ்வையும் பிரிக்கக்கூடிய ஒரு சக்தியாக இருக்கின்றான். அதை பாதுகாக்கக்கூடிய பக்குவப்படுத்தக்கூடிய மாதம் தான் இந்த ரஜப் மாதம். இபாதத்தை விட்டுவிட சொல்லி சொல்லுவார், இபாதத்தை கட்டி காக்கக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். இறை நெருக்கத்தை விட்டுவிட சொல்வார், இறை நெருக்கத்தை நாம் விடாமல் பற்றி பிடிக்கக்கூடிய மாதம் தான் இந்த மாதம் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். வஃபிர்ரு இலல்லாஹி இன்னி லக்கும் மின்ஹு நதீரும் முபீன். ஆகவே அல்லாஹ்வின் பக்கம் விரைந்து செல்லுங்கள், நிச்சயமா நான் அவனிடமிருந்து உங்களுக்கு தெளிவான அச்சமூட்டி எச்சரிக்கக்கூடிய நபியாக ரசூலாக உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றேன் என்று பெருமானார் ரசூலை கரீம் சொல்லி சொல்லி காட்டினார்கள் என்றால் அல்லாஹ்வின் பக்கம் விரைந்து ஓடக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கின்றது. புகாரி இமாம் அவர்கள் அழகான மொழி சொல்லி காட்டினார்கள், இறைவன் யாரையும் பா யாரை பாதுகாக்கனோ அவர்களைத்தான் பாதுகாப்பான் என்று புகாரி இமாம் தன்னுடைய ஸஹீஹுல் புகாரிலே பதிவு செய்திருக்கின்றார்கள். யாரையெல்லாம் அல்லாஹ் பாதுகாக்க நாடிவிட்டானோ அவர்களெல்லாம் பாதுகாக்கப்பட்டவர். ஆகவே தான் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்ன ஹதீஸை வைத்துதான் புகாரி இமாம் சொல்லியிருக்கின்றார்கள். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் பணிந்து கேட்கின்றார்கள், யா முக்கல்லிபுல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக்க. பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் ரொம்ப பணிவாக, யா அல்லாஹ், நான் உள்ளத்தை புரட்டக்கூடியவனே, என் உள்ளத்தை தீனின் பக்கம் நீ புரட்டுவாயாக, தீனில் இபாதத்தின் பக்கம் புரட்டுவாயாக, உன்னுடைய நன்மையின் பக்கம் புரட்டுவாயாக என்று அழகான துஆ கேட்கின்றார்கள் என்றால் அல்லாஹ்வால் பாதுகாக்கப்பட்ட பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள், அல்லாஹ்வால் உகப்பான ஹுப்புன் நபியா இருக்கக்கூடியவர்கள் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். யா அல்லாஹ், நீ நாடாட்டா என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது. யா அல்லாஹ், பணிவாக கேட்கின்றார்கள், அன்பாக கேட்கின்றார்கள், அரவணைப்பாக கேட்கின்றார்கள். என் உள்ளத்தை மாற்று யா அல்லாஹ், உன்னுடைய தீனின் பக்கம் மாற்று, உன்னுடைய நல்ல செயலின் பக்கம் மாற்று. என் குழுவை, என்னுடைய இதயத்தை மாற்றக்கூடியவனே, என் உள்ளத்தை மாற்றக்கூடியவனே, நன்மை பக்கம் மாற்றுவாயாக என்று அழகான முறை துவா கேட்கின்றார்கள் என்றால் நாம் எத்தனை ஓர் ஆயிரம் தரம் இந்த துவாவை கேட்க வேண்டும் என்பதை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். நாம் உள்ளம் ஒரு செகண்ட் அப்படின்னா கூட மாறிடும். தொழுகையின் பக்கம் வந்திருப்போம், சைத்தான் வேற ஒருவர் ஒரு உடம்பில் நுழைந்து, எப்பா எங்கப்பா போற, தொழு இந்த ஒரு வேலையை செஞ்சுட்டு போப்பான்னு சொல்லிடுவான். இந்த வேலையை செஞ்சுட்டு போ, செஞ்சுட்டு பார்க்கறதுக்குள்ள தொழுகை போயிடும். இப்படியாக கெடுக்கக்கூடிய நேரங்களும் காலங்களும் நம்மை விட்டு சென்று கொண்டே இருக்கின்றது. ஆகவே அந்த கே காலங்களையும் நேரங்களையும் கட்டி காக்க வேண்டும் என்றால் இபாதத்து ஒன்றே வழி. ஏனென்றால் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லி காட்டினார்கள், உங்கள் நேரங்களையும் காலங்களையும் வீணடித்து விடாதீர்கள், மறுமையிலே அது திருப்பி தர முடியாது. நீங்கள் திரும்ப மனிதர்கள் என்னை இந்த பூமியிலே திரும்ப விடியால்லா நான் நன்றாக அமல் செய்கின்றேன் என்று சொன்னாலும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஆகவே அப்படிப்பட்ட காலத்திலே அமர்ந்திருக்கின்றோம். அந்த காலகட்டத்திலே நான்கு விஷயத்தை நாம் கவனமாக நாம் கையாண்டோம் என்றால் நாம் வெற்றி நம்ம பக்கம். அந்த பக்குவத்தை பக்குவமாக வாழ இந்த மாதம் நமக்கு பயிற்சி கூடமாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட பயிற்சி காலத்தை சரிவர பயிற்சி செய்வோமாக. யா அல்லாஹ், எங்கள் அமல்களை சரிவர செய்யக்கூடிய ஆற்றலை தருவாயாக. யா அல்லாஹ், உன் பக்கமே மீளக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. எங்களை மன்னிக்கக்கூடிய மனிதர்களாக மாற்றுவாயாக. எங்கள் மன்னிப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனிதர்களாக எங்களை ஆக்குவாயாக. உன் நன்மையின் பக்கம் விரைந்து வரக்கூடிய மனிதர்களாக ஆக்குவாயாக. வாஹர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹ் பாரக்கல்லாஹ் லனா வ பில் குர்ஆனில் அஸீம் நஃபனா வ இய்யாக்கும் லா யாத்து திக்ருல் ஹக்கீம் இன்னஹு தஆலா ஜவாதுன் கரீம் மலிகுன் கரீம் பரு ரஊஃப் ரஹீம் வரப்பன் ஹலீம்.